அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பானவர்களே, பராத் இரவு சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள், அதே போல் நிறைய செய்திகள் வலைதளங்களை பரவிட்டு வருது. பராத் இரவு சம்பந்தமாக நாம் பல காலமாக விழிப்புணர்வை கருதி நிறைய எழுதிட்டும் வர்றோம். இன்ஷா அல்லாஹ் அதை தெளிவாக முழுவதும் நீங்கள் படிக்கணும்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் PDF download பண்ணிக்கலாம். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஷாபான் மாதத்துடைய இந்த பகுதி இருக்கிறது, 15ஆம் அந்த இரவு லைலத்து நிஸ்ஃபு மின் ஷாபான், அதற்கு எந்த தனி சிறப்பும் கிடையாது. இதில் இரண்டு விதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படுகிறது. முதலாவது, இல்லை அந்த இரவு லைலத்து கத்ர் இரவுக்கு பிறகு ஒரு தனி சிறப்பு மிக்க ஒரு இரவு அப்படின்ற ஒரு கருத்து வைக்கப்படுகிறது. அதற்காக நிறைய அமல்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, இல்லை கூட்டாக அமல் செய்யக்கூடாது, ஆனால் தனியாக செஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிற கருத்து. இந்த இரண்டு கருத்துமே தவறு தான். குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்க்கையில் நடந்து நமக்கு குர்ஆன் சுன்னாவை விளக்கிய அந்த முறை இருக்குது அல்லவா, அந்த ஒரு சிந்தனை அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது நபி அவர்களோ சஹாபாக்களோ எங்கேயுமே இந்த இரவுக்கு தனியாக ஒரு கவனம் செலுத்தியதாக ஒரு சஹீஹான ஹதீஸோ எந்த விதமான அறிவிப்புகளும் இல்லை என்பதுதான் உண்மை. அபு மூசா அஷரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ரிவாயத்து இப்னு மாஜாலே வருகின்றது, 1390வது ஹதீஸு. அந்த ஹதீஸில் அல்லாஹ் தஆலா ஷாபான் மாதத்துடைய அந்த நடுப்பகுதியிலே இரவிலே அல்லாஹ் பார்க்கின்றான். எந்த அடியார்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ அவர்களே அல்லாஹ் மன்னிக்கின்றான். ஃபயக்ஃபிரு லி ஜமீஅ ஹல்கிஹி, அல்லாஹ்வுடைய படைப்பிடங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் மன்னிக்கிறான். ஆனால் ஷிர்கு செய்யக்கூடியவர், இன்னும் சண்டையிடுபவர், சர்ச்சைகள் செய்பவர், இவர்களை தவிரன்னு சொல்லி வருது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட இந்த இரண்டு நபர்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த இரண்டு நபர்லாம் நம்ம ஆயிடக்கூடாது. இந்த ஹதீஸில் வரக்கூடிய இந்த ஒரு செய்தி இருக்கிறதே, இது சையான ஹதீஸான்னு பார்த்தா இது தயீஃப். இன்னும் சொல்ல போனால் ஜவாயித் என்ற புத்தகத்தில் பார்க்கும் பொழுது இஸ்னாதுஹு தயீஃபுன், இதோடைய சனது இருக்கே பலகீனமானது. காரணம், அப்துல்லா இப்னு லுஹையான் வரக்கூடியவர், அதே போன்று வலீத் இப்னு முஸ்லீம் சொல்லக்கூடிய ஒரு முதல்லிஸ் இதில் வர்றாரு. எனவே அறிவிப்பாளர் வரிசையில் பலகீனம் இருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதாவது இல்முல் ஹதீஸ் என்று சொல்லக்கூடிய ஹதீஸ்களை வல்லுநர்கள் சைஹான ஹதீஸ் மட்டும்தான் பின்பற்றணும் அப்படின்னு அவங்க வற்புறுத்தலை. பலகீனமான ஹதீஸாக இருந்தாலும் நம்ம பின்பற்றலாம். ஆனால் அதுக்கு நிபந்தனை இருக்குது. கடுமையான பலகீனம் இருக்கக்கூடாது, அல்லது ஒரு சையான ஹதீஸ் அந்த பலகீனமான ஹதீஸை ஆதரிச்சிருக்கணும் அப்படிங்கிற அடிப்படையான கருத்துக்கள்லாம் இருக்குது. எனவே இது கடுமையான இதில் பலகீனங்கள் வருகின்றது. எனவே இந்த ஹதீஸ் நம்ம ஆதாரம் எடுக்க முடியாது. இன்னும் இலல்ல இமாம் தாரகுத்தின் அஹ்மதுல்லா சொல்லும் பொழுது 6வது வாலியம் 50 51 பக்கத்தில் வல் ஹதீஸு கைரு சாபித்துன்னு சொல்கிறாங்க. இது போன்ற நிறைய அறிவிப்பாளர்கள் இதில் வந்து பலகீனமாக இருப்பதால் இந்த ஹதீஸ் நம் எடுத்துக்கொள்ள முடியாதுங்கிறாங்க. இப்போ சுருக்கமாக நான் சொல்ல வர்றேன். சில அறிஞர்கள் யாரெல்லாம் வந்து தனியாக நம்ம அமல் செஞ்சுக்கிறலாம், கூட்டாக தான் அமல் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு சொல்லக்கூடிய கருத்து, தனியாக அமல் செய்வது கூட்டாக அமல் செய்வது எந்த அமலுமே அந்த நாளில் கிடையாது. அப்போ இந்த ஹதீஸ் வந்திருக்குதே. இப்போ ஹதீஸ் கலை வல்லுநர்கள் வந்து ஒரு சட்டத்தை சொல்கிறாங்க. அதிகப்படியான ரிவாயத்துகள் வரும்பொழுது அது பலகீனமாக இருக்கும் பொழுது, பலகீனமாக ஹதீஸ் வந்து துர்க்குல் ஹதீஸ் கசீரா இருக்கும் பொழுது அது ஹசன் சஹீலி கைரிதாத்திஹி என்ற அந்தஸ்தை அடைகின்றது. எனவே அங்கீகாரத்துக்கு உண்டாயிருதுன்னு சொல்லி ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம ஏன் அந்த அளவுக்கு போகணும்? தஈஃபான ஹதீஸை சஹீஹா இருக்கு, இந்த ஹதீஸ் சஹீஹ்னு சொல்லக்கூடிய அறிவிப்பாளரும் இருக்க தான் செய்கிறாங்க. ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமவுல்லா போன்ற சமகால அறிஞர்கள் கூட அதை ஹசன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து கருத்து வேறுபாடே கொள்ளலை. இந்த கருத்து என்ன, இந்த ஹதீஸோட கருத்து, அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு இரவிலும் சுலுசுல்லையில் இரவுடைய அந்த மூன்றாவது பகுதியில் இறுதி பகுதியில் வந்து யாரும் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க இருக்காங்களா, நான் மன்னிக்கிறேங்கிறான். எனவே குறிப்பிட்ட அந்த நாள் கிடையாது, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் வருகின்றான். எனவே அந்த இரவில் தான் இங்கே வந்து இந்த ஹதீஸ் வந்திருக்குதே ஒழிய தனிப்பட்ட அந்த ஷாபான் மாசுடைய அந்த இரவை குறிக்கலை. எனவே அந்த நாளில் நோன்பு நோற்பது, அந்த நாளில் வந்து தனிப்பட்ட அமல் செய்வது, பயான் பண்ணுவது, மக்கள் கூடுவது, சந்தோஷமாக குதூகூலமாக அந்த இரவை விழித்து வணங்குவது, இதெல்லாம் மறுக்க அனுமதியே கிடையாது. குல்லு பிதஅத்துன் தலாலா. ஆயிஷா தானே சொல்கிறாங்க, மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபரத்துன். இதெல்லாம் மார்க்கத்தில் இல்லையோ அது வந்து மார்க்க பேரில் யாராவது புகுத்துனாங்கன்னா அது மறுக்கப்பட வேண்டியதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க. எனவே இது பிதஆக்கள் எல்லாம் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். இன்னஹும் அஹதசு பஅதக்கின் சஹீஹ் புகாரில் சில ரிவாயத்து வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹவுல கௌசரில் நாளைக்கு அஸ்ஹாபி அஸ்ஹாபி என்னுடைய சமூகம் இவர்களுக்கு நான் எனது ஹவுல கௌசர் தண்ணீரை கொடுக்கின்றேன், தாகமாக இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது அல்லாஹ் அங்கே சொல்லுவானா, இன்னஹும் அஹதசு பஅதக், நபியே உங்களுக்கு பிறகு நீங்கள் சென்ற பிறகு உங்கள் மார்க்கத்தில் இல்லாத விஷயங்களை இவர்கள் மார்க்கமாக செய்தவர்கள் என்று அங்கே அசரீர் வரும். எனவே அங்கேயும் இஹ்தாஸ் ஃபித்தீன் பிதா என்பது கவனிக்கத்தக்க விஷயம். எனவே இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கவனத்தில் கொள்ளணும். இப்னு ரஜப் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து அழகான முறையில் லத்தாயிஃப் மஆரிஃபில் சொல்கிறாங்க. அதாவது நிஸ்ஃபு ஷாபான் சம்பந்தமாக சிறப்புகள் அதிகமாக வந்திருக்குது, இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதிகமான அறிவிப்பாளர்கள் பலகீனமாகத்தான் இருக்கிறாங்க. இப்னு ஹிப்பான் போன்றவர்கள் இதை சஹீஹாக்கியிருக்கிறாங்கன்னு லத்தாயிஃப் மஆரிஃபில் 261 பக்கம் சொல்கிறாங்க. அதில் தொடர்ந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்குவதாக வரக்கூடிய அந்த ஹதீஸ் ஷாபானுக்குரிய ஹதீஸ் கிடையாது. ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் இறங்குறான். எனவே அந்த ஒவ்வொரு நாளும் இறங்குவதாக இருக்கக்கூடிய அந்த ஹதீஸிற்கு சஹீஹானது என்ற ஒரு கருத்தை முன் வைக்கிறாங்க. அபு உஸ்மான் நைசாபூர் ரஹிமவுல்லா இஅ்திகாத் அஹ்லு சுன்னாலையும், அதே போன்று அத்வாஃபா என்று சொல்லக்கூடிய இல்மு ரிஜாலில், அதாவது ஹதீஸ்களை வல்லுநர்கள் மதிக்கத்தக்க ஒரு புத்தகம், அதில் வந்து உகைலி அவங்க சொல்கிறாங்க, ஒஃபி நுசூலி ஒஃபி லைலத் நிஸ்ஃபு மின் ஷஅபான் அஹாதிசுன் ஃபீஹா லீனுன் வ ரிவாயா ஃபி நுசூலி குல் லைலத் அஹாதிஸ் சாபிதா சஹீஹா. இதில் வந்து பலகீனமும் வருது, இது வந்து சஹீஹ்னு வருது. இது எல்லாமே ஃபலைலத்து நிஸ்ஃபு மின் ஷஅபான் தாஹிலத்துன் ஃபீஹா, ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் இறங்குவதாக வரக்கூடிய அந்த ஹதீஸில் இதுவும் சேர்ந்தது தான், தனிப்பட்ட எந்த விதமான சிறப்பும் கிடையாது. எனவே நாம் மார்க்கத்தை தெளிவாக விளங்குவோம், அமல் செய்வோம், மற்றவர்களை எத்தி வைப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.